Hello friends, good evening friends. ஆக்சுவலாக நான் இங்கே இருக்கிறது வந்து தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டத்தில் ஒரு ரெண்டு ஆறுகள். எல்லாருக்கும் ரெண்டு ஆறு, ரெண்டு ஆறுனா ஒரு ஆறு பிரிஞ்சு போவோம், இல்லை ரெண்டு ஆறுகள் வந்து கூடும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள், இது ஒரு ஆறு, கல்லணை கால்வாய்ன்னு சொல்லி காட்டியிருக்காங்க. இது வந்து கல்லணை கால்வாய் போயிட்டுருக்கு. அதுக்கு பக்கத்தில் இந்த இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கத்தில் வந்து நீர்நிலைகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் அந்த பக்கமும் போய் பார்க்கலாம், அந்த பக்கமும் வந்து ஒரு நீர் இருக்குது. ஒரு ஆறு வந்து இப்படி போயிட்டுருக்கு. அந்த ஆறு பேர் வந்து இப்படி that is தெற்கு வடக்கா அப்படி போயிட்டுருக்கு. புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இங்கேருந்து ஆரம்பி இப்படி வருது. அந்த ஆறுக்கு பேர் வந்து காட்டாறு அல்லது அக்னி ஆறு. அந்த காட்டாறு அல்ல அக்னி ஆறுல இப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. நைன்டீன் தேர்ட்டிஸில் கட்டின கல்லணை கால்வாய், அதுக்கு பேர் வந்து புது ஆறுன்னு சொல்லுவாங்க. தஞ்சாவூரில் போய் வந்து ஸோ ஆற்றுக்கு மேலே ஒரு பாலத்தை கட்டி அந்த பாலத்துக்குள்ள ஒரு ஆற்றை ஆற்றை வந்து இங்கே அனுப்பியிருக்காங்க. ட்ரெமண்டஸ் ஒர்க்கு, நம்மளோட இன்ஜினியர்ஸ் பண்ணியிருக்கிற இந்த ஒர்க் வந்து சான்ஸே இல்லை. அப்படியே பார்த்தீங்கன்னா கீழே வந்து இந்த பிரிட்ஜுக்கு கீழே தண்ணி போயிட்டு இருக்கு பாருங்க. இதோ அந்த பக்கமும் காட்டுறேன். அந்த பிரிட்ஜுக்கு மேலே போயிட்டு இருக்க தண்ணி இது. இங்கே பாருங்க, இந்த பிரிட்ஜுக்கு மேலே இருக்கிறேன் நான், மேலே தண்ணி போகுதுங்களா? இதோ இதான் என்னுடைய ஆறு. அப்படியே இதை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பாருங்க, கீழே மேலே தண்ணி போகுது, கீழேயும் தண்ணி போகுது. ஸோ என்ன மாதிரியான ஒரு சிந்தனைகள்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு ஆற்றுக்கு மேல் ஆறு, அருமையான இடம். ஓகே, இந்த இடத்துல அவசியம் வந்து நீங்கள் எல்லாரும் பார்க்கணும். இந்த பக்கம் இருந்து ஆறு வந்து இப்படி போகுது, அதே மாதிரி இங்கே ஆறு மேலே வருது. So thanks, thank you so much for வாட்சிங். இந்த இடம்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து நல்லபடியாக பார்க்க வேண்டிய இடம். நன்றி.